Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நாம பச்சரிசி மாவும் பொரிகடலை மாவும் வச்சு ஒரு முறுக்கு தயார் பண்ண போகிறோம். அதுக்கு நான் 1.5 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அது மேலே கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகத்தை ரெண்டு உள்ளங்கையிலும் வச்சு நல்லா அழுத்திட்டு போடுங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். இதுக்கு பொரிகடலை மாவு 3/4 கப் எடுத்திருக்கேன். அதாவது இந்த கப்புக்கு 1.5 கப் பச்சரிசி எடுத்தேன். இதுக்கு 3/4 கப் பொரிகடலையை திரிச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கீங்களோ அந்த கப்புக்கு 3/4 கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எண்ணெய் சூடாக இருக்குது, அதனால கொஞ்சம் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காணலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. மாவை இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இதில் ஒரு போர்ஷன் எடுத்து இந்த உலக்கில் வச்சுருக்கேன். இந்த அச்சு போட்டிருக்கேன். மாவை இந்த மாதிரி ஒரு கண்கரண்டியில் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே நாம இதை எண்ணெயில் போட்டுடலாம். நீங்கள் ஷீட்டில் கூட புழிஞ்சு எடுத்து கையாலே எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம முறுக்கு இதில் போட்டுடலாம். ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். முறுக்கு வெந்துட்டு இப்போ நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். முறுக்கு ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்தாச்சு. முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. ஒரு சொட்டு எண்ணெய் கூட குடிக்கல. முறுக்கு நல்லா கையில் எண்ணெயை ஒட்டாமல் வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஒரே ஒரு உலக்கு மட்டும் நான் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்திருக்கேன். உதிரி உதிரியாக எடுத்திருக்கேன். இது நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு முறுக்கு. பாருங்கள், நல்லா நொறுங்குது. சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பச்சரிசி மாவு வந்து நீங்கள் கடையில் உள்ள பச்சரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பச்சரிசி வாங்கி மிஷினில் கொடுத்து திரிச்சு அந்த மாவை தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக அரை மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.